ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே, welcome to Siddhu vlogs. இன்றைக்கி ஷஷ்டியோட ரெண்டாவது நாள்ன்றதுனால இன்றைக்கி நம்ம வந்திருக்க கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி வட்டத்தில் கர்ணாவூருன்ற கிராமத்தில் அமைஞ்சிருக்கிற கோயில் தான் வேடந்தாங்கல் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். இந்த கோயிலுக்கு இன்னொரு பேர் புதூர் முருகர் கோயில்னும் அழைக்கப்படுது. இந்த கோயில் பார்த்திங்கன்னா ஒரு சிறிய மலைக்கு கீழே அமைஞ்சிருக்கு. வாங்க நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். கோயிலுக்குள்ளே வந்தோம்னா இங்கே மேலே முருகர் மற்றும் வள்ளி தேவயானையோடு இருக்கார். ஒரு பக்கம் விநாயகர், இன்னொரு பக்கம் ஐயப்பன் இருக்கார். கீழே இங்கே சிவன் மற்றும் பார்வதி தாயார் இருக்காங்க. சிவன் மடியில் விநாயகரும் பார்வதி தாயார் மடியில் முருகரும் இருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. நான்கு பேரையும் ஒரே இடத்துல பார்க்குறது ரொம்பவே புல்லரிப்பாக இருக்குது. இங்கே மலேசியாவில் இருக்கிற முருகர் மாதிரியே இங்கேயும் ஒரு சிலையை அமைச்சிருக்காங்க. நம்ம முதல்ல மூலவர் தரிசிச்சுட்டு அப்புறமா இந்த மலேசியன் முருகரை பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சரவண பொய்கை தீர்த்த குளம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கார்த்திகை தாயாரை சுற்றி 6 தாமரைக்கு மேலே முருகர் குழந்தை வடிவில் படுத்துட்டு இருக்க மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. இங்கே மேலேருந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. இங்கே கீழே நவகிரக தெய்வங்கள் இருக்காங்க. இங்கே அன்னதான கூடமும் இருக்குது. இங்கே டெய்லி அன்னதானமும் வழங்குறதா கேள்விப்பட்டேன். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா மூலவரோட சன்னதி முதல் மாடியில் இருக்குங்க. இங்கே மேலே வந்தோன்னா இங்கே முதல்ல இருக்கிறது முருகரோட ஆயுதமான வேல் இருக்குது. அடுத்து பலிபீடம், முருகரோட வாகனமான மயில் இருக்குது. மூலவரோட சன்னதி வெளியே ஒரு பக்கம் கடம்பனோட சன்னதி இருக்குது, இன்னொரு பக்கம் இடும்பனோட சன்னதி இருக்குது. இங்கே மூலவரான ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி சன்னதி இருக்குது. இங்கே முருகர் வள்ளி தேவயானையோட காட்சி அளிக்கிறாரு. இது கோயிலோட கோபுரம். இங்கே தட்சிணாமூர்த்தி இருக்காரு.
மூலவர் சன்னதி பின்புறமாக விநாயகரோட சன்னதி இருக்குது. அடுத்து இங்கே விஷ்ணு பகவானோட சன்னதி இருக்குது. அடுத்து இங்கே பிரம்மாவோட சன்னதி இருக்குது. அடுத்து இங்கே ஐயப்பனோட சன்னதி இருக்குது. மலேசியாவில் இருக்கிற பத்துமலை முருகர் மாதிரியே இங்கேயும் ஒரு முருகர் சிலையை அமைச்சிருக்காங்க. இந்த முருகர் சிலையோட உயரம்னு பார்த்தீங்கன்னா 21 அடிங்க. இந்த சின்ன மலைக்கு மேலே இந்த மேகக்கூட்டங்களோட சேர்த்து பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ரெண்டாவது உயரமான முருகர் சிலைன்னு நினைக்கிறேன். ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டமான வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர்லேயே பார்த்தீங்கன்னா இது மூன்றாவது உயரமான முருகர் சிலைன்னு நினைக்கிறேன். முதல் உயரமான முருகர் சிலை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 92 அடி தீர்த்தகிரி முருகர். ரெண்டாவதாக இருக்கிறது 29 அடி பாலமதி முருகர். மூன்றாவது உயரமான முருகர் சிலை பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இருக்கிற Vedanthangal Sri subramaniyaswami Kovil மலேசியன் முருகர். இந்த உயரமான முருகர் சிலைக்கு பின்னாடி வேலும் நட்சத்திரமும் இருக்குது. ரொம்பவே அழகாக அமைச்சிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. மற்ற ரெண்டு உயரமான முருகர் சிலைகள் இருக்கிற கோயிலை பற்றியான வீடியோ நம்ம Siddhu vlogsல இருக்குது. அதுக்கான லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அதையும் பாருங்கள். இந்த உயரமான முருகர் சிலையோட பின்தோற்றம் இது. இந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற சின்ன மலைக்கு மேலே முருகரோட கால் பாதமும் இருக்குது. அதை பார்க்கறதுக்கு தான் இப்போ போயிட்டுருக்கோம். இந்த மலையை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாறைகளாலவே அமைஞ்சிருக்கு. பாறைகளை எடுத்துகிட்டு வந்து அடக்கி வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. இந்த மலை ஏற சின்ன பசங்களாம் ட்ரை பண்ணாதீங்க. ஒரு 15 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க ஏற ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்குது இந்த மலை ஏற. பாறைங்களுக்கு நடுவில் இடுக்குகள்லாம் நிறைய இருக்குது. அங்கெல்லாம் மாட்டிக்கிட்டோன்னா ரொம்ப கஷ்டம். 15 வயசுக்கு கீழே இருக்கிற சின்ன பசங்க யாரும் இந்த மலை ஏற ட்ரை பண்ணாதீங்க. நான் ஒரு ஆளாக போகிறதுனால இந்த வீடியோவில் என்னால் அதை கஷ்டத்தை காட்ட முடியல. ஸோ யாரும் இதை ட்ரை பண்ணாதீங்க. இந்த மலை ஏறி இப்போ நம்ம முருகர் பாதம் இருக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. இதுதான் அந்த முருகரோட பாதம். இங்கே தெரியுதுங்களா? உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல. ஸோ கொஞ்சம் லைட்டாக தான் இந்த மார்க் இருக்குது.
அவ்வளோதாங்க, இதுக்கு மேலே நம்ம மேலே போகிறதுக்கு வழி இல்லை. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகான ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. சுற்றி ரொம்பவே அழகான வயல்களும் ஏரிகளும் இருக்குது. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த இடம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வேடந்தாங்கல் வேலவன்ற நுழைவாயில் இருக்குது. இந்த பக்கம் போனாலும் நம்ம 21 அடி உயரமான முருகரையும் நம்ம பார்க்க முடியும். இந்த கோயிலை சுற்றி அங்கங்கே அழகான ஓவியங்கள் வரைஞ்சிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கோயிலுக்கு எப்படி வரணுன்றதுக்கான மேப் லொக்கேஷன் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். நிறை குறைகள் எது இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க இந்த Siddhu vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து சேரும். அடுத்து இங்கே உற்சவரான முருகர் வள்ளி தேவயானையோட காட்சி அளிக்கிறாரு. இது பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட திருமண மேடைன்னு நினைக்கிறேன். இங்கே முருகர் வள்ளி தேவயானையோட திருமண கோலத்தில் காட்சி அளிக்கிறாரு. முருகரோட வாகனமான மயிலும் ஆயுதமான சேவல் மற்றும் நாகமும் இருக்குது. அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த Siddhu vlogs சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நம்ம கூடிய சீக்கிரம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.